வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்னொரு வியூவர் வந்து கேட்ட சந்தேகத்திற்கான ஒரு தீர்வை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க கேட்டது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பட்டியினுடைய மெஷர்மெண்ட் வந்து அளவு ப்ளவுஸ் இல்லாமல் பேக் பார்ட்டை வச்சு சென்டர் பாயிண்டில் வந்து எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதற்கு நம்ம பேசிக்காக ஒரு சில விஷயங்களை வந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கு, சரிங்களா? ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து பேசிக்காக வச்சு தான் நாம் பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை வந்து எடுக்க வேண்டியிருக்கு. அதனால் நம்ம வந்து பேசிக்காக ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டை வந்து எப்படி கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டியினுடைய மெஷர்மெண்ட் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம், சரிங்களா? Back part and front part வந்து ஏற்கனவே அவங்க பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை மட்டும்தான் வந்து எக்ஸாக்டாக வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நான் ப்ளவுஸை வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான். ஆனால் வந்து இது யூனிக்காக வந்து கேட்குற பக்குவம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதில்ல, சரிங்களா? அதனால் இதை வந்து கவனமாக பாருங்கள். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ, சரிங்களா? இப்போ சென்டர் ஹைட்டை வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணாலும் சைடில் வரக்கூடிய கிராஸ் அளவு, இப்போ இந்த சைடில் வரக்கூடிய கிராஸும் இந்த சைடில் வரக்கூடிய கிராஸும் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறதே வந்து பேசிக்காக நிறைய பேருக்கு தெரியறதில்ல, சரிங்களா? இப்போ நம்ம சைடில் எந்த அளவுக்கு நம்ம கிராஸ் எடுக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு கிராஸ் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டையும் வந்து கரெக்டாக கொடுக்கணும், ஓகேங்களா? ஓகே, இப்போ சென்டர் அளவு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ பேக் பார்ட்னுடைய ஹைட் பார்த்திங்க அப்படின்னா பதினாலே கால் இன்ச் இருக்குது. அப்போது ஃப்ரண்ட் பார்ட்னுடைய ஹைட் வந்து நம்ம பதிமூணே கால் இன்ச் வைக்கணும். பதிமூணே கால் இன்ச் வச்சுட்டு தையலுக்கு அரை இன்ச் வந்து, அதுவும் பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கூட நான் இதுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஒரு சில ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவு வந்து கொடுக்க தேவையில்லை. பேக் ஹைட்டை விட ஒரு இன்ச் மட்டும் நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். அந்த தையலுக்கு அரை இன்ச் இதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிற மாதிரி வைக்க தேவையில்லை, சரிங்களா? இதுதான் வந்து பேசிக். இவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக, அதாவது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக இந்த அரை இன்ச் நான் கூடுதலாக வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து ஏறிட்டு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இந்த அரை இன்ச் நான் கூடுதலாக வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ அந்த அரை இன்ச்சை நம்ம குறைச்சோம் அப்படின்னா இவங்களுக்கு சைடு லூஸ் அளவை வந்து நாம் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவை வந்து நம்ம அரை இன்ச் வந்து கூடுதலாக வைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த ஹைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு, சரிங்களா? இப்போ நீங்கள் பேசிக்காக பார்க்க போனால் ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து நம்ம பேக் ஹைட்டிலேருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரி அரை இன்ச் குறைக்கலாம் இல்லை கூட்டலாம், சரிங்களா? அது கே கஸ்டமருடைய விருப்பத்தை பொறுத்து நாம் மாற்றி அமைச்சிக்கலாம். நீங்கள் எப்படி மாற்றி அமைச்சாலும் சரி, அப்போ அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து நாம் கரெக்டாக கேப்சர் பண்ணிடுறோம். அது ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து கரெக்டாக நாம் வச்சுக்கிறோம். இப்போ சைடு கிராஸ் ரெண்டு சைட்லேயுமே வந்து நம்ம கிராஸ் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வீடியோவில் நம்ம ஏற்கனவே வந்து சொல்லி கொடுத்துருக்கோம், சரிங்களா?
அதை வந்து நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே போட்டிருக்கிற வீடியோஸில் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவாகவே சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணி சேனல் பேஜுக்குள்ளே போயிட்டு வீடியோஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவும் வந்துடும். அதில் போயிட்டு நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா அதில் தெளிவான புரிதல் இருக்கும். சரிங்களா? இப்போ அது எல்லாமே வந்து இதில் கொண்டு வந்தோம்னா டீப்பாக போகும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். அதனால் பட்டியினுடைய மெஷர்மெண்ட் மட்டும் எப்படி நம்ம கரெக்டாக வைக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட்டில் எப்படி நாம் ஃபஸ்ட்டு பட்டியை மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இப்போ சென்டர் பாயிண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தையலுக்கு சேர்த்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இப்போ இந்த லைன் போட்டிருக்கும் பாருங்கள் பேக் பார்ட்டில், அந்த லைனுக்கு மேலே நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. இப்போ தையலையும் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ஒரு இன்ச்சு, தையலை மைனஸ் பண்ணிவிட்டு ரெடி அளவு மட்டும் கணக்கு எடுத்திங்கன்னா அரை இன்ச்சு தான் கேப் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ தையலுக்கு சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச் வரும், சாரி மூணு இன்ச் வரும். ரெடி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் வரும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு, தையலுக்கு நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா நாலு இன்ச்சு. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நாலு இன்ச்சு மெஷர்மெண்ட்டு. இப்போ சென்டர் பாயிண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சு மெஷர்மெண்ட்டு. ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு மெஷர்மெண்ட், அது ரெண் ரெண்டரை ப்ளஸ் அரை இன்ச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்டர் பாயிண்டில் மட்டும் வந்து அரை இன்ச் கூடுதலாக வச்சுட்டு ரெண்டு சைட்லேயும் வந்து தையலுக்கு மட்டும் அரை அரை இன்ச்சு சேர்த்திருக்கோம். ஆனால் சென்டர் பாயிண்டில் வந்து அரை இன்ச் சேர்க்கறதுக்கு பதில் ஒரு இன்ச்சு நாம் சேர்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ அதை வந்து நல்லா கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கிராஸ் போடக்கூடிய, அது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் சேம் தைச்சு முடித்த பிறகு மடித்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் அரை இன்ச் வந்து மேலே ஏறின மாதிரி இருக்கும். அது ஹூக் பட்டிக்கு நேரில் வந்து மேலே ஏறின மாதிரி இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸும் வந்து அப்படி தான் வந்து நம்ம வெட்டியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து ரெடி அளவு நாம் மூன்றரை இன்ச் எடுத்திருக்கோம்னா அதே சேம் மூன்றரை இன்ச் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். நாலு இன்ச் நாம் மெஷர்மெண்ட் வைக்கிறது வந்து ஸ்ட்ரைட்டாக வரத்துக்கு இதில் கொஞ்சம் கிராஸ் எடுக்கிறதுனால நாம் மூன்றரை இன்ச் அப்படியே ரெடி அளவை அப்படியே வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நாலு இன்ச் நாம் மெஷர்மெண்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? இதையும் வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு. ஓகேங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அரை இன்ச் இன்னும் கூடுதலாக வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ சைடில் வந்து ரெடி அளவு அப்படியே வச்சுட்டோம், அரை இன்ச்சாவது குறையுது. சரிங்களா? இப்போ அதே மாதிரி சென்டர் பாயிண்டில் வந்து நம்ம அரை இன்ச் இன்னும் கூடுதலாக வச்சுருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ரெடி அளவுக்கு மேலே தையலுக்கு சேர்த்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த சைடு கொடுத்துருக்கிறது மட்டும்தான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். ஹூக் பட்டி சைடு, அதாவது ஹூக் வைக்கவும் பாருங்கள், அந்த சைடில் வந்து நம்ம குறைச்சி வச்சுருக்கோம். சென்டர் பாயிண்டில் வந்து அரை இன்ச் கூடுதலாக வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ இதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நிறைய கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரலாம். சரிங்களா? கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நம்ம எப்படி வேணால் மாற்றி அமைக்கலாம். ஆனால் ரெடி அளவுன்னு ஒன்று நீங்கள் சொல்லணும்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ அதை வந்து நம்ம தெளிவாக இப்போ டீட்டெயில்டாக பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ சைடில் நம்ம ரெண்டரை இன்ச் வச்சோம், சென்டர் பாயிண்டில் அரை இன்ச் தான் வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த இடைவெளியை பார்த்துக்கோங்க. பேக் பார்ட்டில் நம்ம கீழே ஒன்றரை இன்ச் விட்டுட்டு லைன் போட்டிருக்கோம். அந்த லைனுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்னு இருக்கும், அந்த லைனுக்கும் மேலே இருக்கிற அந்த இடைவெளி எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடில் ஹூக் பட்டி சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச் இருக்குது. சென்டரில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் இருக்குது. அப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டரை, சென்டரில் அரை இன்ச்சு, அந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சு. சரிங்களா? இப்போ சைடில் வந்து அந்த சைடில் வந்து ரெண்டு இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு சேர்த்துக்கோங்க, மூணு இன்ச்சாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சாக வச்சுக்கோங்க. இப்போ சென்டர் பாயிண்டில் வந்து அரை இன்ச்சு கூட ஒன்றரை இன்ச்சாக சேர்த்துக்கோங்க. அதாவது ரெண்டு சைட்லேயும் ஒரு இன்ச் வைக்கிறீங்கன்னா சென்டர் பாயிண்டில் மட்டும் அரை இன்ச்சு கூடுதலாக வைக்கணும். சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் ஹைட் நீங்கள் எப்படி வேணால் மாற்றி அமைக்கலாம். இப்போ பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை வந்து இப்படி வந்து நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டில் பேக் சைடு நாம் ஒரு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள், ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு அந்த லைனுக்கு மேலே இருக்கிற மெஷர்மெண்ட்டை மட்டும் வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு, அதாவது ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் வந்து ஒன்றா போட்டுட்டு அந்த மெஷர்மெண்ட்டை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. ரெடி அளவை மட்டும் தையலுக்கு சேர்க்காதீங்க. ரெடி அளவை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு இன்ச் கூட வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டில் பட்டி அடித்து திருப்பத்துக்கு அரை இன்ச்சும் பட்டி அட்டாச் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சும் வந்து நீங்கள் தையலுக்கு கூடுதலாக வச்சுக்கலாம். சரிங்களா? பேசிக்கான மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு இன்ச் கூடுதலாக வச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்டில் ஒன்றரை இன்ச் வந்து கூடுதலாக வச்சுக்கோங்க. கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு தெளிவான புரிதல் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அப்படி புரியலை அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ நான் ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கோட சேர்த்து நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏற்கனவே ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை போயிட்டு பாருங்கள். ஏதாச்சும் கன்ஃபியூஷன் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ஆர் பேக் வெட்டிட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கோடு சேர்த்து இந்த பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டையும் வந்து ஒன்றா சேர்த்து நான் சொல்லித்தரேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.